சர்வமும் சக்திமயம். ஐயோ, நான் வாழ்க்கையில் தோற்றுவிட்டேன், என்னால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை என்று ஒருபோதும் மனம் நொந்து பேசாதீர்கள். மாறாக வெற்றியை நோக்கி முன்னேறி செல்கிறேன், இன்னும் நீண்ட தூர பயணம் செய்ய வேண்டும் என்று உறுதியாக சொல்லுங்கள். எதையும் என்னால் செய்ய முடியவில்லையே என்று சொல்லாதீர்கள். விலை மதிப்பில்லாத பொக்கிஷம் எனக்காக காத்திருக்கிறது, நான் விரைந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லி பாருங்கள். ஐயோ, தோல்வி அடைந்து விட்டேனே, இனி என் வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறதோ என்று புலம்பாதீர்கள். நான் இன்னும் உழைக்க வேண்டும் என்று மன உறுதியோடு சொல்லி பாருங்கள். நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை, இனி என்ன செய்யப் போகிறேன் என்று புலம்பாதீர்கள். நினைத்ததை சாதிக்க இன்னும் அதிகமாக வியர்வையை சிந்தப் போகின்றேன் என்று தைரியமாக கூறுங்கள். ஐயோ, இறைவன் கூட என்னை ஏறெடுத்து பார்க்கவில்லையே என்று நொந்து போகாதீர்கள். மாறாக நான் நினைத்ததை விட அதிகம் சாதித்திட இறைவன் எனக்கான திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார், பொறுமையுடன் காத்திருக்கிறேன் என்று தைரியமாக கூறுங்கள். வயதாகியும் திருமணமாகவில்லையே, இனி என் வாழ்க்கையில் தனிமைதான் என்று புலம்பாதீர்கள். எனக்கான துணையை கடவுள் தேடிக்கொண்டிருக்கிறார், விரைவில் என்னுடன் சேர்த்து வைப்பார் என்று தைரியமாக கூறுங்கள். இனி யாராவது உங்களிடம் எதிர்மறையாகவோ ஐயோ தோல்வி, முடியாது, கிடைக்காது, இல்லை என்று வார்த்தைகளை கூறினால் அவர்களை விட்டு தயவு செய்து விலகிச் செல்லுங்கள் அல்லது அவர்களை நேர்மறையாக பேசச் சொல்லுங்கள். நன்றி.